அரசே,
பேரான பெரிய தந்தை திருதராட்டியன் பெற்றெடுத்தான் கௌரவர் நூறு பிள்ளைகளை.
யார் சாமி அவங்க?
என் பெரியப்பார் பிள்ளைகள் அவங்க நூறு பேரு, நான் அண்ணன் தம்பிங்க நாங்க அஞ்சு பேரு.
அவங்க பெரியப்பார் பிள்ளைங்களா? சரி, நீங்க நீங்க யாரு?
எப்படி எப்படி நாங்க சித்தப்பார் பிள்ளைகள்.
அவங்க பெரியப்பார் பிள்ளைகள்.
அந்த நூறு பேரும் பெரியப்பார் பிள்ளைகள்.
சரி அரசே.
இருதரத்தார்க்கு சேனைகளுக்குள் பகை மூண்டு எங்களை ஒன்றா இரண்டா இந்த நாட்டுக்காக டெல்லி அஸ்தினாபுரத்தை சரி பாதியாய் பாகமரித்தால் அண்ணன் தம்பி ஐவருக்கு நூறு பாதி நாடு, நூறு பேத்துக்கு பாதி நாடா என்று எங்களை என்ன செய்தான் என் பெரியப்ப மகனாகிய துரியோதனன்.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ சரி. ஆ ஆ சொல்லு அரசே. என்ன செய்தாருங்க?
போகும் வழியெல்லாம் பொய்குழி வெட்டி வைத்தான்.
சண்டாள்ன
நடக்கும் வழியெல்லாம் நச்சு முட்களாய் நெட்டு வைத்தான்.
ஆ முள்ளேறி சாப்பிட்டோம்னு நச்சு முள்ளாங்க.
ஆமா, சூதுனால் பகடையாடி நாடு நகரம் அவநீத செங்கோல் ஆணிமுத்து கோட்டை அங்கவஸ்திரம் ஆளும் படை அரைச்சாட்சி அனைத்தையும் பிடுங்கி எங்களை பனிரெண்டு ஆண்டு கானகம் ஓட்டினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்புறம் ஆ போர்
பனிரெண்டு வனம் அளித்தோம். ஓராண்டு அந்நியாத வாசத்தை கடந்தோம். நாடு கெட்டோம். கொடுக்க மறுத்தான். கத்தி முனையிலே போர். எப்படி ஜெயித்தவருக்கு நாடு, தோத்தவருக்கு சுடுகாடு.
என்ன செஞ்சீங்க?
அப்படி என்று பாண்டவர் பக்கம் இருப்பது ஏழு அக்ரோணி சேனை, துரியன் பக்கம் இருப்பது பதினோரு அக்ரோணி சேனை.
ஆ சரி. ஆ ஆ சரி சாமி.
இருதரத்தார் சேனைகளுக்கும் ஒரு சேனைக்கு ஒரு நாள் யுத்தம். இப்படி பத்தெட்டு நாள் பாரத போர்க்களத்தை துவங்கி நேற்றுடன் பதினெட்டு நாள் போர்க்களத்தை முடித்தோம்.
ஆ ஆ சரி.
சேனாதி சேனைகளை கொன்று குவித்தோம்.
ஆ
என் அண்ணனுக்கு தர்மராஜனுக்கு பட்டம் சூட்டி சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம் இந்த டெல்லி அஸ்தினாபுரத்திலே.
ஆ அப்படிங்களா?
ஆமா, இருந்தாலும் என் எதிரிகளின் படைகள் அத்தனையும் அழிந்தன.
ஆ ஆ பாருப்பா.
துரியோதனாதிகள் அனைவரும் மாண்டு மடிந்தன.
ஆ பாவம்.
இப்ப எங்க அண்ணன் தருமனே டெல்லி அஸ்தினாபுரத்திற்கு அரசன்.
ஆ இப்ப ராஜா மகாராஜா அவர்தான் அரசன்.
ஆமா, நாங்க ஐவரிலே நால்வரும் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் நாலு பேரு நாங்க மந்திரிகளாய் எங்க அண்ணனுக்கு ஏவல் வேலை செய்து வருகிறோம்.
சரி சாமி. சரிங்க. ஓ ஆ
இருந்தாலும் நான் வந்து வெகு நேரம் ஆரம்பம் ஆகிவிட்டது.
அரசே, சாமி கல்யாணம் ஆச்சுங்களா?
எனக்கு திருமணமும் ஆகிவிட்டது. ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சாமி மனைவியின் பெயர்? ஆயிடுச்சு சாமி.
எத்தனை பொண்டாட்டிங்க?
ஒரே ஒரு மனைவி தாங்க.
எனக்கு பத்து பொண்டாட்டிங்க.
எத்தனை பொண்டாட்டி?
பத்து.
சாட்டி எடுத்து அடிச்சாலும் வெங்காயமாச்சு. பத்து பொண்டாட்டி உன்னோட வீட்டுல இருக்கிறாங்களா? இல்ல மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட்ல கரகாட்டான விட்டுக்கிறியா? ஒரு பொண்டாட்டி கட்டி புட்டு நாங்களா வீட்டு விட்டு வந்து நீங்க மூன்றரை மாசம் ஆகுது.
ஏன் அப்படி சொல்ற?
ஏன்
காலையில சம்பளம் வாங்கிட்டு எங்க போற? வீட்டுக்கு போறது இல்லையா?
ஒரு குவாட்டர் போட்
நாங்களாம் வீட்டுக்கு தான் போய் பொண்டாட்டி கையால ஒரு சோறு தின்னுபிட்டு படுத்தா தான் தூக்கம் வருது.
ஒரு குவாட்டரோட இருந்தா வீட்டுக்கு போயிடுவேன். கொஞ்சம் இந்த குழல்காரன் பேட்ச் கட்டுட்டு ஒன்று சேர்ந்து போயிடுச்சுன்னா வம்ப வம்பளை மாட்டிக்கிறோமே.
உன் கதையை கேட்க நான் வரவில்லை, என் கதையை நீ கேள்.
சரி சரி. பத்து பொண்டாட்டி பத்து பொண்டாட்டின்னு சொன்னியே, பத்து மனைவி பேர் என்ன?
அப்படியா?
ஆமா சாமி.
விரல விடு.
வேற விட்டா கவிச்சு அடிக்க நான் விட மாட்டேன். நான் தான் வெங்காயத்தை கூட சொல்றேன். வேற அப்படி எதை சொன்னாலும் அர்த்தமா சொல்லுங்க.
இப்படி கணக்கில் விடுறா, கணக்கில் என்றா. ஆமா, எதை போனாலும் நீ தவ தவறு பிழை கண்டுபிடிக்கிறியே. சரி, என்னைக்க அன்று பாஞ்சால தேசம் சென்று வளையாத வில்லை வளைத்து வஞ்சியாலை மாலையிட்டேன்.
ஆ ஆ ஆ
முதல் மனைவி திரௌபதை பாஞ்சாலி.
திரௌபதி பாஞ்சாலி முதல் மனைவி.
ஆமா,
ஒன்று.
பாஞ்சாலி முதல் மனைவி.
ஆ இரண்டாவது
ம் ஆயனின் தங்கை அழகு சுபத்திரை.
ஆ அழகு சுபத்திரை இரண்டாவது மனைவி.
மூன்றாவது இரண்டாவது மனைவி. ம் ஆ தென்மதுரை நாயகி அல்லி மகாராணி.
இப்ப நான் கேட்பேன் மூன்றாவது. அப்பா அல்லி மகாராணி மூன்றாவது.
ஆமா.
நாலாவது
பாதாள நாகராஜனுக்கு மகளாகிய நாகக்கண்ணி.
நாகக்கண்ணி நாலாவது.
ஆமா.
ஃபைவ் ஐந்தாவது ஐந்தாவது பவளக்கொடி.
ஐந்தாவது பவளக்கொடி. ஆமா.
அஞ்சு கணக்கு வந்துருச்சு. ஆறாவது ஆறாவது போகவதி.
போகவதி. உண்மைதான்.
ஏழாவது எட்டாவது எட்டாவது மரகதவல்லி.
செண்பகவல்லி. மரகதவல்லி. ஆமா.
ஒன்பதாவது ஒன்பதாவது சித்ராங்கதை.
சித்ராங்கதை. ஆமா.
பத்தாவது ஆ
பேரடி காத்து மழை பொழியுவது வானத்தில் பலார் பலார் என மின்னுகிறாளே.
ஆ சொல்லுங்க.
ஆ மேகத்துக்குப்பான கருங்கூந்தலும் மின்னலை போல விழிகளும் தாளம் பூவை போல் முகமும்.
சரி சொல்லுங்க.
எப்படி அவ கூந்தல் கருப்பு.
ஆஹா சிவப்பு. ஓஹோ ஓஹோ.
அது அது எப்படி உனக்கு தெரியும்? நானே என்ன கண்ணில் பார்க்கலடா.
சரி, என்னமோ பேச்செல்லாம் சந்திரனை பேச்சு கேட்டு இப்படி மாட்டுறதான். நான் நல்லா படிச்சிருக்கோம்.
அப்ப சார் உனக்கு இதுல கூட்டுக்குதா?
ஆமா, வள்ளி செம்பாடு வரக்குள்ள சொல்லி கொடுத்தது அவர் தான்.
ஆஹா இல்லைங்க, நான்லாம் அந்த மாதிரி இல்லைங்க.
பக்கத்துல ரெண்டு பேர் தான் படிச்சுட்டு வந்தோம்.
குங்குமம் சிகப்புன்னு
சரி,
பாரு, அவரெல்லாம் நல்லா தான் சொல்லி கொடுத்துக்கிறாரு நண்பா.
இங்க எடுத்துட்டு நான் இது போட்டுட்டேன்.
ஆனால் அன்று பங்காளியை ஜெயிக்க பாசுபத வரமாக போனேன், எதிராளி ஜெயிக்க ஈச வரமாக போனேன்.
ஆ சரி.
அப்படி போகும்பொழுது வெள்ளிங்கிரியிலே வட்டப்பாறை மீது கன்னி புத்து அருகிலே கம்பத்தை தொண்ணூத்தி எட்டு அடி கம்பத்தை நெட்டு அதன் மீது ஏறி நின்று கடோரமாய் தவங்களை செய்தேன்.
ஆ ஆ ஆ சரி சாமி.
அப்ப ஏழடியை சேர்ந்து பேரடியா இறங்கினா இடிமன்னன்.
ஆ சரி சாமி.
அவனை பிடிச்சி என் கம்மங்கட்டில் அடக்கினேன். அப்ப கண்கள் பிதுங்கியது, உயிர் வருவதும் போவதுமாயிருந்தது.
ஆ ஆ ஆ
அர்ஜுனா அபயம், அர்ஜுனா அபயம் என்று கத்தினான்.
சரி.
இடிமன்னா, உன்னை விடுவதா இருந்தா பேரிடி காத்து மழை பொழியும் பொழுது நீ உயிர் சேதம் ஏற்படுத்துற, அதனால நீ பேரிடி காத்து மழை பொழியும் பொழுது என்னுடைய அர்ஜுனா என்ற என் நாமத்தை சொன்னா அங்கிருந்து ஆயிரம் காதவழிக்கு அப்பால் போய் இறங்கணும், சத்தியம் கொடு அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு உன் தங்கை பேரழகி ஒருவள் இருக்கிறாளாமே, மின்னல் ஒளி என்று தலார் தலார் பலார் பலார் என்று மின்னுவாளாமே, அவ மிளகும் மிகவும் அழகு வாய்ந்தவளாமே, அவள் எனக்கு காந்திருவ மணம் முடித்து கொடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஓ ஆ ஆ ஆ சரி. ஆ ஓ எங்க போனாலும் இதை மட்டும் விடுறதில்ல.
ஆமா அப்படின்னு கல்யாணம் காந்திருவ கணையாளி மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
ஆ சரி.
ஆனா என்ன கண்ணால பாக்கல.
ஓஹோ சண்டாள பாவி பண்ணி அசா விட்டு வந்தோடு சரி.
ஆமா பண்ணி வா.
இல்லைங்க, திருமணம் முடிச்சு விட்டு வந்தோடு சரி.
ஆ
ஏதோ ஃபஸ்ட் நைட் கிஸ்ட் நைட் ஊட்டி கொடைக்கானல் எங்கேயும் போகல.
இல்ல இங்கிருந்து அங்க போய் தான் பஸ் நைட் பண்ணுமா? நம்ம காசு செலவு பண்ணிட்டு போய்
ஏதோ அங்கே தானே அது என்னமாலாம் போகிறாங்க கார் எடுத்துக்கிட்டு. நானும் அவ்வளோ நானும் அவ்வளோ தூரம்
ஏன் இங்க அவருக்கு இடம் இல்லையா?
யாரையோ போயிட்டு போறாங்க கதைக்கு வா.
நான் நமக்கு கணக்கு போது விடுங்க.
ஆகட்டும் விடு.
ஆனால் நான் பார்க்கல, கல்யாணம் பண்ணி விட்டு வந்தோடு சரி.
இப்படி பத்து மனைவிகளை திருமணம் செய்து சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வந்தாலும்
இன்னும் ஏதாச்சும் ஐ இன்னும் ஏதாச்சும் ஐடியா இருக்குதா இல்லை இதோடு நிறுத்துறியா?
ஆ இந்த ஆத்து மணலை என்னலாம் என்னலாம்டா
அது கள்ளக்காடு கொத்திர பாட்டி பேசணும்.
உரலுக்கு சீலை கட்டினாலும்
ஆனா பொண்ணான்னு தூக்கி பார்க்குறாளுன்னு சொன்னாங்க.
ஆமா விட்டுரு, அது வேண்டாம்.
சரி விட்டுருவானா.
அது பழமொழி தான், நெசமால அப்படி இல்லை.
சரி நெசமா இல்லை
எப்படி ஆத்து மணலோடவா கூத்தியா அவ்வளவு அதிகமா வச்சிருப்பாங்க?
அவ்வளோ வச்சுக்கிட்டு அர்ஜென்ட்டுக்குன்னா இவ்வளோ இருக்கிறான்.
புகழ் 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 அவ்வளவுதான்.
அண்ணா சந்திரனா, சந்திரனா இவனோட நீ சேராத.
கையை அப்படி காட்டிக்கிட்டு இருக்கிற? நான் சேரது இல்லைங்க. நான் சேரலனாலும் என்ன பின்தொடர்ந்தே வர்றாரு.
அது ஏதோ பழமொழி சொல்லிவிட்டாங்க விடுங்க. அது கால போக கால போக வந்துருச்சு.
சரி விடு, ஆகட்டும்.
சாமி அண்ணன் தர்பூர் அழைத்திருக்கிறாங்க.
நீ வந்த காரணம் என்ன? ஓய் ஏ அவரை பற்றி எதுன்னு
அண்ணன் தர்பூர் இல்லைங்க, தர்மர் தம்பி அழைத்து வாடி சொல்லி உத்தரவு.
புறப்படி செல்வோம் வா.
வா.
சரணமே
சுவாமி நாதா,
ஓமலா சரணம் அண்ணா. அர்ஜுனா
சுவாமி நாதா,
ரகுபதா வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா
அர்ஜுனா
உமது பாதம் அண்ணா பாதமே சரணம் என் அண்ணா.
சுவாமி நாதா,
எழுந்திரி. ரகுபதா
அகட்டு மன்னவா,
தாயாத வேலி வைத்த கரிமராஜாவே,
அர்ஜுனா
பொறுமையில் சிறந்தவரே, இந்த பூலோகத்தை ஆண்டவரே,
வாழ்ந்திருப்பாயப்பா,
மல்லிகை மலர் கொண்டு மலரணி போற்றினே அண்ணா பாதார மாமலர் ஆதார மாகாவே.
வாழ்ந்திருப்பாயப்பா.
அண்ணா பாதார அண்ணா இந்த மலர்
ஐயா
ஐயா
ரகுபதா
சுவாமி நாதா,
அண்ணா ஆதாரமாய் அண்ணா கால் பணிந்து
வாழ்ந்திருப்பாயப்பா.
அண்ணா பாதம் பணிந்தேன் அண்ணா.
மன்னா, தங்களுடைய பாதத்திற்கு மல்லிகை முல்லை மனோரஞ்சிதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான வாசன மலர்களை கொண்டு வந்து பன்னீரா தன் பாதங்களை கழுகி என்னுடைய வட்டாடையால் தொலைத்து மனைவியாகப்பட்டவர் தங்களுடைய இருவரு பாதத்தையும் பணிந்தேன் சுவாமி.
ரகுபதா ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ரகுபதா தம்பி அர்ஜுனா,
அண்ணா சாரி பண்ணி விட்டுரு.
ஆ
ஆமா, எங்களுடைய பார்த்த மனிதனால் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீர சிறப்புடனே சுகத்தோடு வாழ்ந்திருப்பாயப்பா.
இருந்தாலும் அண்ணா இன்று அதிசீக்கிரம் அன்பு தம்பி அழைத்த செய்தி என்ன?
ஆ ஆ அப்படியா அர்ஜுனா?
உண்மைதான் அண்ணா.
உன்னை எதற்காக அழைத்து ஏது விஷயம் என்று சொல்கிறேன்.
எதற்காக? ம் ஆகட்டும் அண்ணா.
தம்பி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதுவரை என்னிடம் சொல்லாமல் நீ இருந்தது கிடையாது.
சரி ஆ சரி ஆ
இருந்தாலும் என்னிடம் ஒரு ஒரு உண்மையை சொல்லாமல் மறைத்து விட்டாயே, ஏனப்பா?
அண்ணா, இதுவரை ஒரு மனிதனுக்கு ஒரு கரத்திலே விரலை போல் ஐவர் பஞ்ச பாண்டவர் இருக்கிறோம். நான் என் உன்னிடத்திலிருந்து எந்த செய்தியை நான் இதுவரை மறைத்ததில்லையே அண்ணா,
அப்படியா? என்னிடம் இருந்து மறைத்தது இல்லையா?
ஒருபோதும் மறைத்ததில்லையே.
அப்படி என்றா இது என்னவென்று வாசித்து பார்.
ஆ, அப்படியா? ராஜ ராஜஸ்ரீ ராஜகணமுருந்திய மேலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜன் எழுது நிருபம் என்னவென்றால், இந்திர பிரஸ்தவத்திலே டெல்லி அஸ்னாபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அரசராகிய தார்புகழ் வேந்தன் தருமராஜருக்கு உன் தம்பி ஆகிய அர்ஜுன மகாராஜன் இதோ அன்று ஒரு நாள் வெள்ளிங்கிரி தேடி பங்காளி ஜெயிக்க பாசுபத வரவாங்க வந்தார். எதிராளி ஜெயிக்க ஈசனை தேடி வந்தார். அப்படி வரும்பொழுது என் மகனாய் இடி மகவானுக்கு காந்திரவ திருமணம் முடித்தார். என் மகளாகிய மின்னல் ஒளியை காந்திரவ மனம் முடித்து வந்த அர்ஜுனன் இன்னும் என் மகளை வந்து கண்டுகொள்ளவில்லை. அதனால் வேதனை வேதனை வசனமா வெந்து மன நொந்திருக்கிறாள் என் மகள்.
ஆமா
வந்து திருமணம் செய்து அஸ்தினாபுரம் அழைத்து சென்றால் பார்ப்பேன், இல்லை என்றால் உங்கள் நாட்டின் மீது மழை பொழிய மாட்டேன். இப்படிக்கு மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜன் எழுதும் கடிதம்.
அர்ஜுனா, இப்பேற்பட்ட விஷயத்தை என்னிடம் சொல்லாமல் ஏனப்பா மறைத்து விட்டார்?
அண்ணா, நீங்க நான் வரவாங்க போகும்போது மாமன் ஆகிய கண்ணனை வைத்துக் கொண்டு இவன் உரலுக்கு சீலை கட்டிந்தான் ஆனா பெண்ணான்னு அவுத்து பாக்குறவன். அறிவியல் தன்னை கண்டால் அர்ஜுனன் சிறை கிடப்பான், பாவையர் தன்னை கண்டால் பார்த்திபன் சிறை கிடப்பான்.
ஆமா,
இவன் போய் ஈசங்கிட்ட வர வாங்கிட்டு வரது உண்மையா அப்படி என்று கெக்கென்று கைத்தட்டி சிரித்தீங்க.
உண்மை.
அப்படி இருக்கும் பொழுது இந்த செய்தி எப்படின்னா நான் சொல்லுவேன்.
ஓஹோ, அதனாலதான் இதை சொல்ல மறைத்து விட்டார்.
உண்மைதான்.
சரி சரி, இருக்கட்டும்.
அப்பயுமே தெரியாத கூத்தியா வச்சுட்டு இருக்காரு.
உங்களிடத்திலிருந்து ஓய்
அர்ஜுனா,
அப்பயுமே தெரியாத வேலை தரத்தை காட்டிட்டு விட்டேன்.
ஏண்டா ஏண்டா நான் கல்யாணம் தாண்டா பண்ணிட்டு வந்தேன், நான் கூத்தியா வச்சேன்.
அப்படி என்றால்
சரி சரி, ரெண்டு ஒண்ணு தான் விடு.
அவன் கிடக்கிட்ட துஷ்டன்.
உன்னையெல்லாம் பதினாறு நிக்க வச்சு தானே தள்ளணும்.
அர்ஜுனா, அப்படி என்றால் இதுவரை அந்த பெண்ணை பாவியா விரைந்து வஞ்சத்தினால் நாமல் காரணத்திலிருந்து அதாவது யுத்தம் சண்டைகளை செய்து கொண்டு இதெல்லாம் மறந்து விட்டாய்.
அண்ணா சரி அண்ணா, இந்த செய்தியை உங்களிடமிருந்து மறைத்தமைக்கு என்னை மன்னியுங்கள் அண்ணா.
போகட்டும். இல்லை, அப்படி இல்லையப்பா, உன்னை மன்னித்து. அப்படின்னா இப்பொழுது சென்று அந்த பெண்ணை மின்னல் இது அழைத்து வா, இருவருக்கு நான் திருமணம் செய்து வைக்கின்றேன்.
ம், அப்படியா அப்படியா?
மேலும் போயிட்டு வாப்பா. ஆமா
உடனே சென்று மின்னல் ஒளியை அழைத்து வர வேண்டுமா?
ஆமா,
உத்தரவு. எங்கள் அண்ணன் கட்டளையை சிறைமேலேற்று இப்பொழுதே போய் வருகிறேன். மின்னல் ஒளியில் அழைத்து வந்து உங்கள் முன் எங்களுக்கு கல்யாணம் செய்து வைங்க.
அப்படி ஆகட்டும், போய் வா, சென்று வா.
நான் போய் வருகிறேன். ஆகட்டும்.
அர்ஜுனா, ஒரு விஷயத்தை சொல்ல மறந்து விட்டேன்.
அண்ணா, மீண்டும் ஒரு எச்சரிக்கையா?
ஆமா, ஏனென்றால் நாம் இருப்பது பூலகத்தில்,
என்னன்னா? ம், உண்மைதான்.
ஆமா.
மின்னலாக இருப்பது மேகமண்டலத்தில்.
ஆ.
அதனால பூலோகத்திலிருந்து மேகமண்டலம் போகிறாய்.